அம்மா அம்மா ஏ அம்மா.
ஏய் விட்றே விட்றே விட்றே. ஏண்டி இந்த குதி குதிக்கிற?
அம்மா, இன்னைக்கு கூட NEET கோச்சிங் முடிஞ்சிடுமா, நாளைக்குலேருந்து எக்ஸாமுமா.
இதுக்கேவா? இன்னும் எக்ஸாமே முடியல, அதுக்குள்ளார ஏண்டி இப்படி பண்ற?
அம்மா அம்மா, நீ வேணுமானா பாரு, இந்த நேஷ்னலுக்கே நான் தான் ஃபர்ஸ்ட்டாக வருவேன். அப்போ மீடியாக்காரெல்லாம் வந்தால் கேட்டா நீ என்ன சொல்லுவ? இவ்வளோ அறிவா எப்படிம்மா புள்ள பெத்தனா என்ன சொல்லுவேன்? இந்த பட்டிக்கா ட்ரெஸ் எல்லாம் போட்டு வரதுனால மாடர்னாக ட்ரெஸ் போட்டு வா.
அடி பக்கி, ஃபர்ஸ்ட் போய் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணடி.
ம் ம் உன் புள்ளைய நீயே நம்ப மாட்டேங்கிறல்ல. மேனகா, உன்னை எக்ஸாம் எழுதிட்டு வந்து வச்சுக்கிறேன், இர்ரி.
அடியே இருடி, பேர் சொன்னது இல்லாம டி வேற போட்டு கூப்பிடுற, இரு உன்னை வச்சுக்கிற.
ம்
நில்லடின்ற அடி நாய. எப்படியோ ஒண்ணு, கடவுள் புண்ணியத்துல நம்ம பொண்ணு டாக்டர் ஆயிடணும். யூனிஃபார்ம் கூட மாத்தாம தூங்கிட்டு இருக்காளே, இவளை என்னதான். பாப்பா பாப்பா, இந்த டீ.
ம் அம்மா.
சரி, குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வா.
ஆ சரிம்மா. ஆ அம்மா அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
ஆ ஐஷு, சாமி கும்பிடு. சரி, நல்லபடியாக எக்ஸாம் எழுத போயிட்டு வா.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ அம்மா அம்மா, ஒரு நிமிஷம்மா.
ஆ என்னம்மா? ஆ நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா எக்ஸாம் எழுதிட்டு வா.
ஆமாம், இல்லை ஃப்ரெண்டு வரா, நான் அவ கூட போய்க்கிறேம்மா.
இப்போ எப்படி போகுவே? ம், ஃப்ரெண்டு வரலாம்.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
ஆ சரிம்மா.
ஐஷு சீக்கிரம் வாடி, டைம் ஆயிடுச்சு.
ஆ டைம் ஆயிடுச்சா? ஆ வரேன்டி வரேன்டி,
ஆ
ஐஷு,
வரேன் இர்ரி. அம்மா.
நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வாடா சாமி, சரியா?
ஆமாம். ம் ம்
உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, உனக்கோசரம் தான். அப்பா ஆசையை நிறைவேற்றிடுமா?
ஆ சரிம்மா.
ம், போயிட்டு வாம்மா,
ஆ ஆ சரிம்மா. ம் போகலாண்டி.
ஆ போலாண்டி.
அம்மா பாய்மா.
பாய்மா.
ம்
ஓகே பாய் டி.
ஆ ஆ சரிடி.
பார்த்து போ, நல்லா எழுத, ஆல் the best D.
ஆ சரி.
ஆ ஓகே டி.
ஆ பயமாக இருக்கே.
ஐயோ, டைம் வேற ஆகுது. ச்சே. ம் ம் ஆ, இங்கே இருக்கு. ம் என்னது இது? ஒரு கொஷனுக்கு ரெண்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க.
எக்ஸாம் நல்லதுனியா? ஏய், என்னடி ஆச்சு?
போ போ.
ம். ஏண்டி முன்ன இருந்து கேட்டுட்டு வரேன், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. ஏதாவது ப்ராப்ளமா?
இல்லடி, எல்லா கொஷனுக்கும் ஆன்சர் பண்ணேன். ஆனால் ஒரு கொஷனுக்கு மட்டும் ரெண்டு ஆன்சர் இருந்துச்சு. அதுக்கு தான் எங்கேயோ மைனஸ் மார்க் போட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குடி.
ஐஷு இறங்குடி. ஏய், என்னடி பேரஞ்சு மாதிரி இருக்கு? வீடு வந்துருச்சு, இறங்கு.
ஆ ஆ ஆ சரிடி.
என்னாச்சு இவளுக்கு? ஐஷு நான் போயிட்டு வரேன். ஏ ஐஷு, உங்ககிட்ட தாண்டி. ஏ ஐஷு நான் போயிட்டு வரேன்டி.
ஐஷு, ஐஷு, என்னாச்சு இவளுக்கு? உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்குது.
ம். அம்மா, நீ ஏம்மா இன்னும் தூங்கலையா?
இல்லம்மா, அம்மாவுக்கு தூக்கமே வரல.
தூங்குமா.
காலு உடம்பெல்லாம் வலிக்கு சாமி, தூக்கமே. அந்த மாத்திரை கொஞ்சம் எடுமா.
அப்படியாம்மா? ஆ சரிம்மா. இந்தாம்மா.
ம்.
தூ.
ஐயோ, இப்பதானே பெருக்கிட்டு இருக்கிற. எந்திரிச்சு போய் மூஞ்சி கழுவ. நெகத்து துப்பா, எந்திரிச்சு போய் மூஞ்சி கழுவு போ.
ஆ சரிம்மா.
உங்க அப்பா தான். ஆ சொல்லுங்க. ஆ டியூட்டிக்கெல்லாம் போயிட்டீங்களா? உங்க வீட்டு மகாராணிக்கு நான் நல்லா தான் இருக்கிறேன். நேற்று தான் NEET Exam எழுதிட்டு வந்தாங்க.
அவ என்ன ஏன் செல்லம்மா, உங்க செல்லம் தானே.
பல லட்சம் மாணவர்கள் எழுதிய NEET தேர்வில் 1563 பேருக்கு மட்டும் Grace Mark என்று சொல்லக்கூடிய கருணை மதிப்பெண்கள் அளிக்க தேர்வு முகமை முடிவு செய்துள்ளது.
நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்களே என்னைக்கு மருமகளை.
அரசின் இந்த முடிவால் NEET தேர்வு எழுதிய பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவதுடன் அவர்களின் மருத்துவ கனவும் கேள்விக்குறியாகியுள்ளது.
ஆ சரிங்க, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க. ஐஷு,
என்ன பண்ணுறது? அச்சோ, இப்போ என்ன பண்ணுறது?
ஐஷு, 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 ஏ ஐஷு.
என்னடி பண்ற?
மாத்திரை முழுங்கிட்டம்மா.
இது இந்த மாத்திரையும்? ஐயோ, இந்திரி, துப்ப துப்ப துப்படியே துப்ப துப்படி துப்ப. ஐயோ மாத்திரை, துப்படியே துப்ப. ஐயோ ஐயோ, ஏமா இப்படி பண்ண?
அம்மா அம்மா, என்னை விட்டுறாதம்மா.
இல்ல சாமி, இல்ல சாமி, நான் ஒன்னும் விட மாட்டேன்.
அப்பா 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 கனவை,
என்னம்மா? அப்பா, ஐயோ கடவுளே,
அப்பா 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 கனவை நான் நிறைவேற்ற மாட்டேனாமா?
அப்பா
அப்பா கனவை நான் நிறைவேற்ற முடியாதாம்மா?
அப்படியெல்லாம் இல்ல சாமி. ஐயோ கண்ணை திறந்து பாருமா. ஐயோ கடவுளே, அப்படியெல்லாம் இல்ல சாமி, உன்னை நான் விட மாட்டேன் சாமி.
அம்மா, என்னை விட்டுறாதம்மா. அம்மா அம்மா, காசு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாம்மா Grace Mark போட்டிருக்காங்க. அம்மா,
Grace Mark அப்படின்னா என்ன சாமி?
எல்லாரும் காசு கொடுத்து Grace Mark வாங்கிக்கிறாங்கம்மா.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல சாமி.
நம்ம கிட்ட தான் காசு இல்லையம்மா, நாம மட்டும் எப்படிம்மா வாங்க முடியும்?
ஐயோ ஐஷு, அப்படியெல்லாம் சொல்லாத சாமி, அப்படியெல்லாம் இல்ல சாமி.
அம்மா, என்னாலெல்லாம் டாக்டர் ஆக முடியாதாம்மா? அம்மா, ஆனா ஒன்று சொல்கிறேம்மா, இங்கே அறிவுக்கெல்லாம் மதிப்பு இல்லாமா, காசுக்கு மட்டும்தாம்மா மதிப்பே.
ஐஷு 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 ஐஷு, ஐயோ ஐஷு, கண்ணை திறந்து பாருமா. ஐஷு, ஐயோ கடவுளே, ஐஷு ஐஷு, ஹே கடவுளே, இன்னைக்கு தான் இந்த NEET டுக்கு ஒரு விடுதலை கிடைக்குமோ?
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுமா.
நல்லா இருமா.
ம், சரி.
சாத்தி.
ம், சரி.
சரி.